பார்த்தீங்கன்னா எழுநூறு பகுதிகள் கண்டறியப்பட்டிருக்கு. அதிகப்படியாக மிக பதற்றம் உள்ள பகுதிகள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்திற்கும் மேற்பட்டவை கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த கேரளாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுவரையும் எந்த ஒரு அசம்பாவித சம்பவமும் நடைபெறவில்லை. அதிகமான மலைப்பகுதிகள் கொண்ட கேரள பகுதிகளில் வாகனங்கள் ஏ- ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. எலெக்ஷன் கமிஷன் சார்பாக மக்கள் வந்து அழைச்சிட்டு வந்து ஓட்டு போடுறதுக்காக அவங்களுக்கு வாகன வசதிகளும் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. குறிப்பாக எழுபத்தி ஐந்து சதவீத வாக்கு சாவடிகள் வந்து கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு நேரலையில் கண்காணிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக வயநாடு தொகுதி வரைக்கும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாவோயிஸ்டுகளினுடைய எச்சரிக்கை, துப்பாக்கி ஏந்திய மாவோயிஸ்டுகள் வந்து இந்த பகுதியை வந்து எச்சரித்துட்டு போனாங்க. அந்த பகுதிக்கு நியூ நியூஸ் எயிட்டீன் குழுவும் தற்போது போயிட்டு வந்தோம். அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அஹ், ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் துணை பாதுகாப்பு அஹ், படையினரும் இராணுவ படையினரும் போட்டு பாதுகாப்பு பணியோடு அங்கே வந்து பூத் வந்து ஓட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி முந்நூறு ஓட்டுகள் கொண்ட அந்த அந்த பூத்துலையும் இதுவரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த ஓட்டிங் நடந்துட்டு இருக்கு. மதிய வரை தற்போது வரை சூழல் பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் கேரளாவில் பதிவாகி இருக்கிறது. பாலா.